பிஜேபி வந்து தனித்து நின்று நாம் தமிழர் கட்சியுடைய அதிகமான வாக்கு சதவீதம் பெற்றா நான் வந்து கட்சியை கலைச்சிட்டு போயிடுறேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அதை பத்தி என்ன நினைக்கிறீங்க?
கட்சியை கலைச்சிட்டு போயிடுறாங்கலாம் கொஞ்சம் எமோஷ்னலாக சொல்கிறாரு. சீமான் ஏற்கனவே தாக்குறது அண்ணாமலைக்கு லாபம், அண்ணாமலை தாக்குறது சீமானுக்கு லாபம். ஒருத்தர் ஒருத்தர் வந்து திமுக அண்ணா திமுகங்கிற இருதுருவ அரசியலை உடைக்கிறதுக்குள்ள ரெண்டு பெரிய சக்திகளாக இருக்கிறாங்க. எடப்பாடி அவர்கள் எந்த அளவுக்கு பலகீனப்படுறாரோ அதுதான் சீமானுக்கும் கெயின், அண்ணாமலைக்கும் கெயின்.
ஆர் பி உதயகுமார் வந்து பேசியிருப்பாரு, அதை நீங்க பார்த்திருப்பீங்க. ஜூன் நான்காம் தேதிக்கு அப்புறமா எடப்பாடி யாரை காமிக்கிறாரோ அவர் தான் பிரதமர் ஆவாரு அப்படின்ட்டு ஓப்பன் ஸ்டேட்மெண்ட் சொல்லியிருக்காரு.
என்னை பொறுத்தளவில் ஒன்று ரெண்டு சீட்டு கூட எடப்பாடிக்கு வர்றது கஷ்டம்.
விஜய் வந்து தமிழன்னால அவர் வந்து விஜயோட கூட்டணி, நான் அவர் கூப்பிட்டா நான் கூட்டணி வச்சுப்பேன்ற மாதிரி சொல்றாரோ?
விஜயெல்லாம் தமிழங்கிறதுக்காக என்னங்க வாக்கு வரப்போகுது? பல நிரூபிக்காத விஜய்ங்கிறவர் கட்சி ஆரம்பிச்சிட்டதுனால அவர் ஒரு தலைவர்னு பேசுறதெல்லாம் அபத்தம். சிவாஜி மாதிரியும் அவர் ஆ ஆவதுக்குள்ள வாய்ப்பு தான் அவருக்கு ஜாஸ்தி இருக்குது. சிவாஜி மாதிரி பல கருத்தியலுக்குள்ளே போயிட்டு வந்தவர் தான் விஜய்.
இப்போ ஒரிசாவை ஆள போறோம் தமிழன், அதை பத்தி என்ன சார் நினைக்கிறீங்க?
வி கே பாண்டியன் நவீன் பட்நாயக்கு ஒரு வாரிசா வந்துடுவாருங்கிற ஒரு அச்சம் ஒரு தரப்பில் ஒரிசாட்ட இருக்கும், ஆதரவு இன்னொரு தரப்பில் இருக்கும்.
இருக்கு. குளோப் த்ரீ சிக்ஸ்டி நேர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம நிகழ்ச்சியில அரசியல் விமர்சகர் திரு ravindran duraisamy அவர்கள் இணைஞ்சிருக்கார். வணக்கம் சார், எப்படி இருக்கீங்க சார்?
வணக்கம் ராதிகா, நல்லா இருக்கும் மேடம்.
இப்போ சீமான் சாருடைய பிரஸ் மீட் பார்த்துருப்பீங்க. ஸோ அதுல வந்து அண்ணாமலை வந்து தனித்து, அதாவது பிஜேபி வந்து தனித்து நின்று நாம் தமிழர் கட்சியுடைய அதிகமான வாக்கு சதவீதம் பெற்றா நான் வந்து கட்சியை கலைச்சிட்டு போயிடுறேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அதை பத்தி என்ன நினைக்கிறீங்க?
இந்த கட்சியை கலைச்சிட்டு போயிடுறாங்கலாம் கொஞ்சம் எமோஷ்னலாக சொல்கிறாரு, அது தேவையில்லை. நாம் தமிழர் கட்சி ஒரு ஜம்பிங் பார்ட்டியாக வளர்ந்து வரக்கூடிய ஒரு கட்சி.
ம்
அது one one point one, three point eight, six point எயிட்டுன்னு வளர்ந்து வர்றாரு. மீண்டும் இந்த முறையும் அவருக்கு ஒரு ஜம்பிங் கிடைக்கும். என்னோட கிரவுண்ட் லெவல் அசஸ்மெண்ட் அதை தான் சொல்லுது.
ஓகே.
நியூ ஓட்டர்ஸில் அந்த பாமர மக்கள் hundred percent hundred percent community people வந்து அவரை ஆதரிக்க தயாராக இருக்கிறாங்க.
ம் ம்
நானே அவரை பற்றி பேசுகிறதுனால எளிய மக்கள் எங்கே பார்த்தாலும் என்கிட்ட ரொம்ப சந்தோஷமாக பேசிக்கிட்டு சீமானனை பற்றியும் பேசுகிறத விட்டுறாதீங்கங்க, மோடிக்காக சீமானனை விட்டுறாதீங்கன்னு கூட அவன் என்கிட்ட ரிக்வெஸ்ட் வச்சுட்டு போகிறான். காரணம், அந்த அளவுக்கு அந்த மக்கள் மத்தியில் அவருக்கு ஒரு அபிமானம் இருக்குது.
ம்
ஸோ அந்த மக்கள் ஆதரவில் தமிழ் தேசிய அரசியலில் அவர் வளர்ந்துட்டுருக்கிறாரு. கட்சியை கலைச்சிருவோங்கிற அந்த எமோஷ்னல் சேலஞ்சு வந்து தேவையில்லைங்கிறது என்னோட கருத்து. அவர் ஈஸியாக வளர்ச்சி பாதையில் சீமான் போயிட்டுருக்கிறாரு. அண்ணாமலை பாஜக ஒரு நியமன தலைவர்களை கொண்ட ஒரு கட்சியில் அண்ணாமலை வந்து ஒரு பவர்ஃபுல் பிரசிடெண்ட்டாக வராரு.
ஓகே. ம்
அவர் வந்து எடப்பாடியை தாக்குறது தான் சீமான் ஏற்கனவே தாக்குறது அண்ணாமலைக்கு லாபம், அண்ணாமலை தாக்குறது சீமானுக்கு லாபம். ஒருத்தர் ஒருத்தர் வந்து திமுக அண்ணா திமுகங்கிற இருதுருவ அரசியலை உடைக்கிறதுக்குள்ள ரெண்டு பெரிய சக்திகளாக இருக்கிறாங்க.
ம்.
ஒருத்தரால் இன்னொருத்தருக்கு அதில் கெயின் இருக்குது. பட்டு அவங்க அதில் ஒருத்தருக்கு ஒருத்தர் சரியாக புரியாத ஒரு சூழ்நிலை இருக்கலாம். பட் என் அன்பு தம்பி அண்ணாமலைன்னு தான் அந்த வார்த்தையை தான் சொல்கிறாரு.
ஓகே.
அதே மாதிரி அண்ணாமலையும் சீமான் கட்சியை பற்றி கடுமையாக விமர்சித்தவர் ஒரு கட்டத்தில் தனிச்சு போட்டியிடறனால தான் சீமான் வளர்றாருங்கிறதையும் ரெகனைஸ் பண்ணுறாரு.
ம்.
ஏன்னா நேஷனல் பார்ட்டியில் அவரால் தனிச்சு போட்டியிட முடியாமல் எடப்பாடி ஆதரிக்க வேண்டிய ஒரு நிர்பந்தம் அவருக்கு வரும்போது சீமான் அண்ணன் தனிச்சு போட்டியிடறனால தான் வளர்றாரு, க இது ஓட்டுக்கு காசு கொடுக்க தவறு, இப்படி கொடுத்துட்டு இருந்தால் சீமான் அண்ணன் மாதிரி தான் நானும் சொல்ல வேண்டியிருக்குன்னு சீமானோட சில ப்ளஸ் பாயிண்ட்டுகள், ஓட்டுக்கு காசு கொடுக்காம வாக்கை வாங்குறது, தனிச்சு போட்டியிடுறது, இதெல்லாம் சீமானுக்கு ப்ளஸ் பாயிண்ட்ஸ்.
ம். ம். ஓகே.
அதையும் அண்ணாமலை ரெகனைஸ் பண்ண தான் செய்கிறாரு.
ம். Okay sir.
So எடப்பாடிங்கிற அவர் பலகீனப்பட்டு ஈர்ப்பு சக்தியேற்று சமூக நீதி சூறையாடக்கூடியவர். எடப்பாடி அவர்கள் எந்த அளவுக்கு பலகீனப்படுறாரோ அதுதான் சீமானுக்கும் கெயின், அண்ணாமலைக்கும் கெயின்.
ம். ம்.
ஸோ ரெண்டு பேரும் எதிரெதிர் துருவமாக எதிரெதிர் அரசியல் கொள்கைகளோடு இருந்தாலும் மெட்டீரியல் பொலிட்டிக்ஸில் ரெண்டு பேரோட தாக்கமும் தாக்குதலும் எடப்பாடியை பாதிக்குது.
ம்.
அவர் upper caste, upper mentality caste, linguistic minorities மத்தியில் அண்ணாமலை தாக்கத்தை ஏற்படுத்துகிறாரு, எடப்பாடியை பலகீனப்படுத்துகிறாரு.
ம். ம்.
இந்த அரசியல் அதிகாரமற்ற பறையர், தேவேந்திரகுல வேளாளர் இன்னைக்குள்ள இதில் வந்து அருந்ததியர் மக்களை பற்றியும் சீமான் தெளிவாக பேசுகிறாரு. அது ஒரு மாற்றம், அதை நான் வரவேற்கிறேன்.
ம்.
அருந்ததியர் மக்களை பற்றி சீமான் பேசுகிறது நான் வரவேற்கிறேன். அது என்ன என்னை பொறுத்தவரை நான் அப்போவே அந்த கருத்தை நான் பதிவு பண்ணியிருப்பேன்.
ஓகே சார்.
வண்ணார், நாவிதர், குயவர் அந்த அரசியல் அதிகாரமற்ற சமூகங்கள் மத்தியிலிருந்து சீமானுக்கு வந்து ஒரு பெரிய அது ஆதரவு வருது. வர்க்க ரீதியாக பார்த்திங்கன்னா அப்பர் சைடில் இருந்து அண்ணாமலைக்கும் விளிம்பு நிலை மக்கள், ஏழ்மை நிலையில் இருக்கக்கூடிய மக்கள் மத்தியிலிருந்து சீமானுக்கும் ஆதரவு வளையம் ஜாஸ்தி வருது.
ம். ம்.
இந்த ரெண்டு ப்ராசஸ்லேயும் பாதிக்கப்படுறது எடப்பாடி பழனிசாமி.
ஓகே
ஸோ எவ்வித கொள்கையும் இல்லாமல் வலமும் போகாமல் இடமும் போகாமல் நடுவில் போகக்கூடிய எடப்பாடி பழனிசாமி இவங்க ரெண்டு பேரோட வளர்ச்சி வேகத்தில் பாதிக்கப்படுவார். எடப்பாடி பழனிசாமி முதற்கட்டத்தில் பாதிக்கப்படும் போது அடுத்த கட்டம் அது ஸ்டாலின் பக்கத்தில் போகும்.
சார், அப்போ அதிமுகவும் பிஜேபியும் பிரிஞ்சது நல்லதுதான். ஸோ கரெக்ட்.
கண்டிப்பாக நல்லதான், கண்டிப்பாக நல்லதான். ஏன்னா அதிமுகவுக்கு அண்ணாமலையும் மோடியும் முட்டு கொடுத்தா ஸ்டாலின் வர்சஸ் எடப்பாடிங்கிற அந்த அரசியல் வந்து இந்த எதிரணிக்கு எடப்பாடி தான் தலைவருங்கிறது வந்து உறுதிப்பட்டிருக்கோம். இப்போ அந்த இடத்த தக்க வைக்கிறதுக்கு எடப்பாடி பழனிசாமி போராடணும்.
ஓகே.
ஏன்னா கழிஞ்ச முறையே அந்த போராட்டம் அவருக்கு வந்துட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னில் அரை பர்சன்ட் எண்ணி ஒதுக்கி விட்டு தேவையில்லைன்னு ஒதுக்கி விட்ட தேமுதிகவை இருபத்தி நாலில் அஞ்சு சீட்டு கொடுத்து சேர்க்க வேண்டிய நிலைமையே வந்ததுன்னா தன்னோட கிரிப்பு விட்டு போகுமோங்கிற அச்சம் அவருக்கு வந்துட்டு, இன்னும் இவங்க சட் மக்களவைத் தேர்தலில் நல்ல ஓட்டை ரெண்டு வாரம் எடுக்கக்கூடிய பட்சத்தில் எடப்பாடி பழனிசாமிக்கு அந்த அச்சம் மேலும் கூடுதலாக வரும்.
ம். சரி. ஓகே. ம். மேலும் ஆனா சார், இப்போ அமைச்சர் முன்னாள் அமைச்சர் ஆர் பி உதயகுமார் வந்து பேசியிருப்பாரு, அதை நீங்க பார்த்திருப்பீங்க. அதுல அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, வாக்கு எண்ணிக்கைக்கு அப்புறமா ஜூன் நான்காம் தேதிக்கு அப்புறமா எடப்பாடி யாரை காமிக்கிறாரோ அவர் தான் பிரதமர் ஆவாரு அப்படின்ட்டு ஓப்பன் ஸ்டேட்மெண்ட் சொல்லியிருக்காரு.
ஜூன் நாலு வரை இந்த ஸ்டேட்மெண்ட்டை யார் வேணாலும் சொல்லலாம்.
சொல்லலாம். ஓகே.
ரிசல்ட் வர்றது வரை தாராளமாக சொல்லலாம். ஒவ்வொருத்தரும் அவங்கவுங்க நம்பிக்கை தான். என்னை பொறுத்தளவில் ஒன்று ரெண்டு சீட்டு கூட எடப்பாடிக்கு வர்றது கஷ்டம்.
ஓகே.
ஏன்னா ரெண்டாயிரத்தி நாலாம் ஆண்டு ஜெயலலிதா அம்மையாருக்கு ஜீரோ ஆயிட்டாங்க வாஜ்பாயை முன்னிறுத்தி.
ஓகே.
ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் இவர் ஒரு சீட்டு தான் ஓபிஎஸ் மட்டும்தான் ஜெயித்தாங்க. இவங்க பலமே குறைவாக இருக்கும்போது திமுக அணி ஐம்பத்தி மூணு சதவீத வாக்கெடுத்து கமல்ஹாசன் அதில் சேர்ந்துட்டு சேர்ந்த போது ஆட்சி அதிகாரமும் இருக்கும்போது இவங்க பாமகவையும் பாஜகவையும் இழந்த நிலையில் இவங்க க கழிச்சு போட்டு வேண்டாம்னு ஒதுக்கி போட்ட தேமுதிகவுக்கு அஞ்சு சீட்டு கொடுத்து, வேண்டாம்னு ஒதுக்கி போட்ட புதிய தமிழகத்துக்கு ஒரு சீட்டு கொடுத்தது, இருபதாயிரம் ஓட்டு எடுத்த எஸ்டிபிஐக்கு ஒரு சீட்டு கொடுத்து, அமைப்பிற்கு எஸ்டிபிஐக்கு இதெல்லாம் பண்ண வேண்டிய நிலைமையில நீங்கள் சர்வைவலுக்கு ஃபைட் பண்ணிகிட்டு இருக்கும்போது நீங்கள் சுட்டி காட்டுற ஒரு பிரைம் மினிஸ்டர்னு சொல்கிறது வந்து கொஞ்சம் கூட யதார்த்தத்துக்கு ஒத்து இல்லைங்கிறதான் என்னோட கருத்து.
ம். ஓகே. சார், இன்னொரு விஷயம் சீமான் சார் சொன்னது வந்து பாத்தீங்கன்னா, இந்த கேரளாவுல அணை கட்டுற விவகாரம். ஆல்ரெடி வந்து சிலந்தி அணை வந்து தடுப்பணை கட்ட போறதா அந்த பேச்சு எழுந்தப்பவே நிறைய கண்டனங்கள் எழுந்தது. அண்ணாமலை அவர்களும் கண்டனம் தெரிவிச்சிருந்தாங்க, சீமானும் கண்டனம் தெரிவிச்சிருக்காரு. இப்போ மறுபடியும் கேரளாவுல இந்த முல்லை பெரியார் அணையில மறுபடியும் ஒரு அணை கட்டும் போது அது தமிழக விவசாயிகளை பாதிக்கும் அப்படின்ட்டு இப்போ வந்து அதுக்குமே கண்டனம் தெரிவிச்சிருக்காங்க. ஆனா தமிழக அரசு சைட்ல இருந்து இன்னும் அதை பத்தி எதுவுமே பேசவே இல்லையே.
தமிழக அரசு கண்டிப்பாக தமிழ்நாட்டில் அரசியல் கட்சிகளின் கருத்துருவாக்கம் டெவலப் ஆன பிறகு அவங்களும் அதை தலையிடத்தான் செய்வாங்க.
ம்.
அவங்களும் விட்டுட்டு போக மாட்டாங்க.
ஓகே. ம்.
அவங்களுக்கு இந்த அணை பிரச்சனையை மட்டுமே வச்சு தேர்தலை சந்திக்க முடியாது.
ஓகே.
கூட்டணியில் ரெண்டு கம்யூனிஸ்டுகளும் வேணும்னு அவங்க நினைப்பாங்க.
ஓகே.
ஸோ அவங்க அதற்கு தக்கன தான் அவங்க நிலைப்பாடு இருக்கும்.
சரி.
அதுக்காக தமிழர் நலன் அவங்க விட்டுருவாங்கன்னு சொல்ல முடியாது.
ம்.
சீமானுக்கு திராவிட கட்சிகள் வேண்டான்ட்டார், தேசிய கட்சிகளும் வேண்டான்ட்டார்.
ஓகே. வேணான்ட்டாரு.
அப்போ அவர் வந்து குரல் கொடுக்கலாம், ஸ்ட்ராங்காக சொல்லலாம், கேரளாவை அடிக்கலாம், ஓகே, அதுக்கு மக்கள் ஏற்றுக்கொண்டாங்கன்னா அது அவருக்கு ஆதரவு வளையம் பெருகலாம்.
குரல் கொடுக்குறாரு. ஓகே. ம். ஓகே. ம். ம். ஆனா சார், அவர் சொல்றதுல ஒரு நியாயம் இருக்குல்ல. அந்த கட்சி தலைவர்கள் கிட்ட பேசி இந்த அணை கட்டுறதை நிறுத்துறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. ஏன்னா வந்து கேரளா அரசு கடிதம் அனுப்பிட்டாங்க, ஆணையத்துக்கு கடிதம் அனுப்பியாச்சு. சோ அப்ரூவலுக்கு மட்டும்தான் வெயிட்டிங். அப்படி ஒரு வேலை கட்டிட்டா தமிழக விவசாயிகளுக்கு பாதிப்பு ஏற்படும்ல.
கண்டிப்பாக அவர் பேசுகிறதுல நீங்கள் சொல்ல சொல்லக்கூடிய கருத்து எனக்கு உடன்பாடாக தான் இருக்குது.
ம்.
பட்டு அவங்க என்ன நினைப்பாங்கன்னா, இங்கே நாங்கள் பிரின்சிபல் போல்சாட்டு கேரளா ஆட்சியிலே இருக்கிறோம், நீங்கள் திமுக கூட்டணியில் ஒன்று ரெண்டு சீட்டு வாங்கிட்டு இருக்கீங்க, அதை புரிஞ்சுக்கிட்டு பேசுங்கிற மாதிரி தான் அவங்க பதில் இருக்கும்.
ம். ம். சார், இன்னொன்னு வந்து இந்த பீஃப் ஏற்றுமதி இந்துஸ்தான் வந்து அது இந்தியா வந்து பீஃப் ஏற்றுமதியில முதல் இடத்துல இருக்கு. ஆனா சாப்பிடக்கூடாது, மாட்டு இறைச்சியை சாப்பிடக்கூடாதுன்னு சொல்ற அதே கவர்மெண்ட் தான் மாட்டு இறைச்சியை ஏற்றுமதி செய்யறாங்க அப்படின்ற குற்றச்சாட்டும் அவர் வைக்கிறார். அப்போ ஏன் நாட்டு மக்கள் ஏன் மக்கள் சாப்பிடுறது தப்பு, அதை ஏற்றுமதி பண்றது சரியா?
இந்த குற்றச்சாட்டை இன்னைக்கு நேற்று இல்லை, தொடர்ந்து காலங்காலமாக அவர் வச்சுட்டு தான் இருக்கிறாரு.
வச்சிட்டு இருக்காரு.
இது அரசியல் களத்துக்குள்ள லூசர்ஸ் அண்ட் கெய்னர்ஸ் தேரியில் பி பீட்டர்ஸ் மத்தியில் அவருக்கு ஒரு பெரிய ஆதரவு கொடுக்குது.
வரவேற்பு இருக்கு. ம்.
குறிப்பாக நான் இந்த ஜாதி இந்த ஜாதி தான் பி பீட்டர்ஸ் பண்ணுவாங்க, இந்த ஜாதி தான் அது நான் நான் அப்படி சொல்ல விரும்பலை.
இப்ப எல்லாரும் சாப்பிடுற ஒரு இதுவாயிடுச்சு. ஆமா. Okay sir.
எல்லாரும் சாப்பிட்றாங்க. பீஃப் ஒரு சத்தான உணவு தான், எல்லாரும் அந்த சாப்பிட தான் செய்வாங்க.
ஆமா.
அது ஒவ்வொருத்தரோட ஒரு பார்வையில் சிலவங்க பழகிட்டாங்கன்னா சாப்பிடாம இருக்கலாம்.
ம்.
பட்டு பீஃபுங்கிறது ஒரு புரோட்டீன் அதிகம் உள்ள ஒரு எந்த மனிதனுக்கும் ஒரு பலத்தை கொடுக்கக்கூடிய, தெம்பை கொடுக்கக்கூடிய, புதுசாக பாடி பில்டர்ஸுக்கெல்லாம் பீஃப் வந்து ஒரு பெரிய அளவில் இருக்குது.
ம்.
அதனால தான் பீஃப் எக்ஸ்போர்ட்டுக்கு வந்து வேல்யூ இருக்குது.
எஸ்
ஃபாரின் கண்ட்ரீஸும் பீஃபை விரும்புகிறாங்க. ஸோ அவர் அவருடைய கொள்கையின் அடிப்படையிலேருந்து அதை சொல்கிறார்.
சார். இப்போ பரபரப்பு அரசியல்ல பேசப்படுற விஷயம் வந்து அந்தந்த மாநிலத்தை சேர்ந்தவர்கள் தான் அந்தந்த மாநிலத்தை ஆளணும், அதாவது அந்த மண்ணின் மைந்தர்கள் தான் அந்த மாநிலங்களை ஆளணும் அப்படின்ற பேச்சு வந்து இப்போ ரொம்ப பேசப்படுது. குறிப்பா ஒடிசாவுடைய அந்த பிரச்சாரத்திற்கு அப்புறமா இன்னும் பலமா அதை பத்தி பேசிட்டு இருக்காங்க. இதை முதல்ல இருந்து சீமான் அவர்கள் இதை தானே சொல்றாங்க. அப்ப வந்து அது இனவெறியா பார்க்கப்பட்டுச்சு, கலவரமா மாறும், பாசிசம் அப்படின்னு பேசிட்டு இப்ப அதை தானே எல்லாம் சப்போர்ட் பண்றாங்க. அதை பத்தி என்ன நினைக்கிறீங்க?
நான் அண்ணன் ரஜினிகாந்த் வரும்போது மக்கள் ஆதரிச்சா அவர் முதல்வர் ஆகலாங்கிறத நான் சொன்னேன். நான் அதை மறுக்கலை.
ஆமா.
சீமானோட தன்மை என்னென்னா, ரஜினி அரசியலுக்கு வருவார் என்ற சூழ்நிலை இருந்ததுன்னா ரஜினி அந்த குற்றச்சாட்டை வச்சு மற்ற கட்சிகள் பேசுவாங்க.
ம். ம்.
வரமாட்டாருங்கிற ஒரு சூழ்நிலை இருந்ததுன்னா ரஜினிக்கு செல்வாக்கை தங்களுக்கு பயன்படுத்த நினைப்பாங்க.
அப்ப ரஜினி சார் வச்சுதான் இந்த நகர்வு இருக்குன்றீங்க.
நகர் இருக்குது இருக்குது.
ஓகே.
சீமானை பொறுத்தளவில் ரஜினி வந்தாலும் வரலனாலும் அந்த நிலைப்பாட்டில் வந்து உறுதியாக இருப்பார்.
உறுதியா இருப்பார். ஓகே.
ஸோ அவருக்கு நிலைப்பாடு அது, அந்த நிலைப்பாட்டில் சீமான் உறுதியாக இருக்கிறாங்க. மற்றவங்க வந்து அந்த நிலைப்பாட்டை ரஜினிகாந்த மையமாக வச்சு எடுப்பாங்க.
ம். ஓகே. ஏன்னா அவர் கர்நாடகா அப்படின்றதுக்காக. ஓகே.
அதே மாதிரி கலைஞரே அந்த நிலைப்பாட்டை மக்கள் திலகம் எம்ஜிஆர் மையமாக வச்சு எடுத்தார். அப்போ நானே அப்போ அந்த இட இடங்களில் கேட்பேன், எப்பா உங்களுக்கு பிரச்சாரம் பண்ணி உங்களெல்லாம் சீஃப் மினிஸ்டர் ஆக்குறதுக்கு அப்போல்லாம் மலையாளி எம்ஜிஆர் தேவை, அவர் ஒரு கிளைம் வச்சுட்டாருன்னா அப்போ மலையாளி ஆயிடுவாரான்னு கலைஞர் எம்ஜிஆரை பொருளாளராக்கின கலைஞர் தான் எம்ஜிஆர் மலையாளின்னு சொல்லும்போது அப்போ நானே கிரவுண்டில் அந்த சில கொஸ்டின்களை ஒரு லாஜிக்கலாக சில இதுகளை கேட்டிருக்கிறேன்.
ஓகே. ம். ஓகே. ம். மலையாளி. ஓகே. Okay sir.
சீமானோட கருத்து சரி தவறுங்கிறதோட அவர் கருத்தில் அவர் நிலைப்பாட்டில் உறுதியாக இருக்கிறாருங்கிறத நாம் பதிவு பண்ணிக்கலாம்.
ம்.
ரஜினி அரசியலுக்கு வந்தாலும் அவர் கருத்தை தான் சொல்லுவார்.
வர் ஓகே.
ரஜினி வரலன்னு ஒதுங்கிட்டாலும் அவர் கருத்தை தான் ரஜினி இவர் சீமான் சொல்கிறார்.
ம். அப்போ விஜய் வந்து தமிழன்றதுனால அவர் வந்து விஜயோட கூட்டணி, நான் அவர் கூப்பிட்டா நான் கூட்டணி வச்சுப்பேன்ற மாதிரி சொல்றாரோ?
விஜயெல்லாம் தமிழங்கிறதுக்காக என்னங்க வாக்கு வரப்போகுது? விஜயெல்லாம் பலன் நிரூபிக்காத ஒரு ஆளுங்க. அவர் வந்து ரெண்டாயிரத்தி பதினாலில் மோடியை போய் பார்த்தாரு. மோடி என்ன தமிழனா?
ம்.
எங்கள் மோடி தமிழனா?
இல்ல.
ஆ, ஜெயலலிதாவுக்கு எதிராக மோடியை போய் பார்த்தார்ல விஜய், என்ன வந்துட்டு ஜெயலலிதாவுக்கு என்ன பாதிப்பு வந்துட்டு?
ஆமா சார்.
ஆறு சதவீத ஓட்டு ஜெயலலிதா, முப்பத்தொம்பது சதவீத ஓட்டு எடுத்த ஜெயலலிதா நாற்பத்தஞ்சு சதவீத ஓட்டு எடுத்தாப்புல. சிவாஜி கணேசன் தான் சிங்க தமிழன்னாரு.
ஓகே. ம்.
என்ன வந்தது? சிங்க தமிழன் சிவாஜி மாதிரி தான் தமிழன் விஜயும்.
ஓகே.
சிவாஜி முதல்ல திக திமுகவில் வந்தார்.
திமுகல. ஓகே.
அப்புறம் அதிலிருந்து வெளியேறி நடிகனுக்கு அரசியல் தேவையில்லைன்னாரு. அப்புறம் சம்பத்துக்கு தமிழ் தேசிய கட்சியை ஆதரித்தார். அப்புறம் காங்கிரஸில் சேர்ந்தார். காங்கிரஸ் பிளவுக்கு அப்புறம் இ காங்கிரஸில் சேர்ந்தார். அப்புறம் தமிழக முன்னேற்ற முன்னணி ஆரம்பித்தார்.
ஓகே.
அப்போ அவர் திராவிடர், தமிழர், தேசியவாதி, தமிழர்.
ம். ஓகே.
அதே மாதிரி தான் சிங்கத்தமிழன் சிவாஜி மாதிரி தான் தமிழன் விஜயம்.
விஜயும். ஓகே.
முதல்ல இளைய தளபதினார்.
ம். அப்புறம்
அவரோட அதிமுக இன்னொரு திராவிட கட்சியான அதிமுக அவர் ஆதரிக்கும் போது ஜெயசீலன் அவருக்கு ரசிகர் மன்ற தலைவர் வந்து திமுகவிலே போய் சேர்ந்துட்டார். ஒரு கோஷ்டி பிரிஞ்சிடுச்சு.
ம். Okay sir.
அதுக்கு பிறகு மோடியை போய் பார்த்தாரு.
ம்.
அதுக்கிடையில் ராகுல் காந்தியை பார்த்து ராஜ்யசபா பேரம் பேசினாங்க. ஈழத்தமிழர் பிரச்சனை நடக்கும்போது ராஜ்யசபாவும் இளைஞர் காங்கிரஸ் தலைவர் பதவின்னு பேரம் பேசினாங்க.
ஆமா. ஓகே. ம்.
அவர் இளைஞர் காங்கிரஸ் தலைவருக்குள்ள வயசு தாண்டிட்டு சேருங்க அப்புறம் பார்க்கலாங்கிறத அவங்க சொல்லிட்டாங்க.
ம்.
இதெல்லாம் உண்மை, நம்ம ஒன்றும்
ஓகே. Okay sir. ஆ. இல்ல உண்மதான். ஆமா.
உண்மை. அதற்கு பிறகு மோடியை பார்த்தார். அப்புறம் ஜிஎஸ்டியில் மோடியை ஏற்றார்.
ம்.
அப்புறம் கருப்பு சிவப்பு சைக்கிளில் வந்து திமுகவுக்கு ஓட்டு போட்டார்.
ம். ம்.
இப்போ மைக்குக்கு ஆதரவு கொடுத்துருக்கிறாரு.
குடுக்குறார். ம்.
மைக்குக்கு ஆதரவு கொடுத்ததுனால சீமான் பேசுகிறாரு.
ஓகே.
பட் விஜயோட இந்த மைக் ஆதரவுக்கு முன்னாடி சீமானே விஜய் ரசிகர்களை அவரோட இயக்கத்தில், சீமானில் வடசென்னையில் உள்ள ஆட்கள் அவருடைய இயக்கத்தில் சேர்த்து அண்ணன் சீமான் தான் அரசியலில் முதல்வராக வர முடியும், விஜயால முடியாதுங்கிறதையும் சீமானே சீமான் கட்சிக்காரங்களே அதை பதிவு பண்ணியிருக்காங்க.
ம். ம். அது ஓகே.
ஸோ சிவாஜி கணேசன் என்றது ஹீரோன்னு மிகப்பெரிய மாநாட்டை இங்கே சென்னையில் நடத்தினார். ஆனால் கடைசியாக வந்து அவர் ஜானகணியில் போய் சேர்ந்து ஐம்பது சீட்டு வாங்கி ஆதரித்த போது அவர் இருந்த காங்கிரஸ்லேயும் அவர் காங்கிரஸுக்கும் அவரால் பாதிப்பு இல்லை.
ம்.
பதினேழரை சதவீத காங்கிரஸ் கட்சி ஓட்டுங்கிறது இருபது சதவீதமாக உயர் உயர்ந்தது.
ஓகே.
அவர் எம்ஜிஆர் எதிர்ப்பு அரசியல் பண்ணதுனால அவர் தனி கட்சி ஆரம்பித்தனால கலைஞருக்கு பாதிப்புன்னா கலைஞருக்கும் பாதிப்பு இல்லை.
எம்
அவர் தனி கட்சி ஆரம்பித்தது கலைஞரும் திமுகவும் எண்பத்தொம்பதில் உயர்ந்தார். அப்போ அவருக்கு வாக்குங்கிறது பல கருத்தியலில் நின்னனால அவருக்குன்னு ஒரு வாக்கு இல்லை. அந்த அணியில் ஜானகி அம்மையார் ஐம்பது சீட்டு கொடுத்ததுனால அதை வச்சு ஒரு ரெண்டு சதவீத வாக்கு எடுத்தார்.
அந்த விஜய்.
பட் ரசிகர்கள் தமிழ்நாடு ஃபுல்லாக, தமிழகமே அவர் ரசிகர்கள் தான்.
ஆமா.
அதே மாதிரி தான் விஜய்க்கும் ரசிகர்கள் இருக்கிறாங்க. பல நிரூபிக்காத விஜய்ங்கிறவர் கட்சி ஆரம்பிச்சிட்டதுனால அவர் ஒரு தலைவர்னு பேசுகிறதெல்லாம் அபத்தம்.
ம்.
சிவாஜி மாதிரியும் அவர் ஆ ஆவதுக்குள்ள வாய்ப்பு தான் அவருக்கு ஜாஸ்தி இருக்குது. ஏன்னா சிவாஜி மாதிரி பல கருத்தியலில் பயணித்தவர் தான், ஒரு நிலையற்ற கொள்கையில் இன்கன்சிஸ்டண்டாக பயணித்தவர் தான் விஜய்.
ம். ஓகே.
எம்ஜிஆர் மாதிரி ஒரே கருத்தியல்ல அண்ணாவின் தொண்டராட்டே அப்படி பயணித்தவர் கிடையாது.
ஓகே.
சிவாஜி மாதிரி பல கருத்தியலுக்குள்ளே போயிட்டு வந்தவர் தான் விஜய்.
ம்.
ஸோ விஜய் தமிழர்னு சொன்னாலும் கூட சிவாஜி தமிழருங்கும் போது பல கருத்தியலில் பயணித்தவர் மாதிரி விஜயும் பல கருத்தியலில் பயணித்தவர் தான்.
ஓகே.
மக்களும் அந்த மாதிரி தான் பார்ப்பாங்க. இன்னைக்கு வலைத்தளங்களில் கூட விஜயை பற்றி பேசக்கூடிய வியூஸுக்கு வந்து அரசியல் ரீதியாக மக்கள்கிட்ட ஆதரவு இல்லை. அவரை வந்து ஒரு நடிகராக தான் பார்க்குறாங்க. இதை ஆதன் மாதேசுக்கிட்டேயே விஜயை பற்றி பேசும்போது விஜய்க்கு வியூஸ் இல்லை, அரசியல் ரீதியாக விஜய்க்கு வியூஸ் இல்லை மாதேஷ், உங்களுக்கே தெரியும்னு சொன்னேன். அவர் அதை கத்திரி போட்டு கட் பண்ணி விட்டுட்டார். எல்லாமே ரெக்கார்டட் மேட்டர் தானே, உங்கள்கிட்ட இதை பதிவு பண்ணுறேன்.
ஓகே சார். ஆமா.
ஸோ விஜயை பெரிய அரசியல் சக்தியாக பேச வேண்டியதில் அர்த்தமே இல்லை. அவர் வந்து நிரூபிப்பாரான்னா விஜயகாந்த் கமல்ஹாசன் நிரூபிச்சிருக்காங்க. அந்த மாதிரி அவர் நிரூபிக்கிறதுக்குள்ள வாய்ப்பு அவருக்கு வரலாம்.
நிரூபிக்கலாம். ஓகே.
ஆனால் அதுலேயும் அவருக்கு பின்னடைவு தான் ஏற்படும். ஏன்னா கமல்ஹாசன் ஒரு சுத்த வீரராட்டு விஸ்வரூபம் படத்துக்கு ஒரு பிரச்சனை வரும்போது ஜெயலலிதாவே இறங்கி வந்து கமல்ஹாசனோட அதிரடி தாக்குதலில் தாக்கு பிடிக்க முடியாமல் ராஜ்நாத் சிங் கமல்ஹாசனை ஆதரித்ததும், தேசிய பாஜக தேசிய தலைவர் ஆதரித்ததும், அவர் வந்து ஜெயலலிதாவே கமல்ஹாசனுக்காக பேட்டி கொடுக்க வேண்டியிருக்கு.
எனக்கு
கமல்ஹாசன் நிமிர்ந்து ஒரு லீடர்ஷிப்பில் நின்னார். தலைவா படத்தில் எம்ஜிஆர் ரசிகன் ஏற்கனவே அண்ணாமலை தம்பி ஆட வந்தேன்னு ரஜினி ரசிகராக இருந்தவர் எம்ஜிஆர் ரசிகர்னு சொல்லி வேலாயுதம் படத்துக்கு போஸ்டர்லாம் வச்சு விஜய் எம்ஜிஆர் நிற்கிற மாதிரியெல்லாம் ஒரு ப்ரொமோஷனை இவங்களே பண்ணும்போது ஜெயலலிதா அம்மையார் வந்து அநியாயமாக இது தலைவா படத்தை பாதிக்க வச்சாங்க.
விஜய். ஓகே. பாரு
அப்போ இவர் என்ன பண்ணார், உலகத்தை காத்து ரசிக்க மாட்டோம் அம்மாவே என்னையும் காப்பாற்றுங்கன்னு போய் நின்னார். அப்போ கமல்ஹாசனுக்குள்ள அரசியல் தலைவருங்கிற வேல்யூ விஜய்க்கு கிடைக்குமான்னு கிடைச்சா அது கேள்விக்குறி தான்.
கிடைக்குமா? ஓகே.
இதெல்லாம் விஜய்க்கு இருக்குது. இதை நாம் இப்போ தெளிவாக இதை உடச்சி பேச வேண்டிய ஒரு கட்டாயத்தில் இருக்கிறோம்.
கட்டாயம்.
இதில் எதுவுமே பொய் கிடையாது.
ஓகே சார். ஆமா.
மனச்சாட்சிப்படி உங்களுக்கே தெரியும் ஏதாவது பொய் இருக்கா?
ஆமா சார். இல்ல.
சிவாஜி மாதிரி அவரும் கமலியான் மாதிரி பச்சவந்தி மாதிரி தான் அவர் பல கொள்கைகளை விஜய் எடுத்திருக்காங்கிறது உண்மை.
ம்.
நான் அதை ஏன் சொல்கிறேன்னா விஜயே அவரை சுய பரிசோதனை பண்ணிக்கணும். விஜய் கூட இருக்கக்கூடியவங்க ஆவுன்னு ஏற்றி விடுவாங்க. ஏன்னா அவங்க விஜயோட பணத்தால் செழிக்கக்கூடியவங்க.
ஓகே.
அப்படி செழிக்கக்கூடியவங்க அப்படி தான் சொல்லுவாங்க. பட் விஜய்க்கு நிலைமை சிவாஜி மாதிரி ஒரு இன்கன்சிஸ்டண்டான ஒருத்தர்னு தான் இருக்குது. சிவாஜியும் தமிழர் தான், விஜயும் தமிழர் தான்.
ஸோ இப்போ தமிழருக்குள்ளேயே இவ்வளோ பிரச்சனைகள் இருக்கும்போது ஒடிசாவில் ஒரு தமிழன் ஆளலாமான்றது அது அதுக்கு மேல ஒரு அரசியல் நிலவரத்துல சலசலப்பா போயிட்டு இருக்கு சார். நீங்க சொன்னது உண்மைதான், விஜய்க்கு ரசிகர்கள் இருக்கிறாங்க. ஆனா அது வாக்கா மாறுமா ஓட்டா மாறுமான்றது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் தான் அது வந்துட்டு நமக்கு வந்து தெரியும். என்னதான் கூட்டணி வந்து சீமான் விஜயோட கூட்டணி அவர் ஏற்பட்டாலும் சரி ஏற்படலாம் சரி, இதுல சீமான் அவர்களுக்கு எந்த விதமான பாதிப்பும் ஏற்பட போறது இல்லை. ஆ ஓகே.
கண்டிப்பாக ஏற்பட போகல. இது சீமானுக்கு இது பப்ளிசிட்டி தான்.
விஜய் என் கட்சியில இருக்காரு ஒரு பெருமையா சொல்லிக்கலாம், நாங்க கூட்டணியில இருக்கோன்றது. சார், இப்போ ஒடிசாவை ஆள போறோம் தமிழன், அதை பத்தி என்ன சார் நினைக்கிறீங்க? ஆள போகும்.
வி கே பாண்டியன் நவீன் பட்நாயக்கு ஒரு வாரிசாக வந்துடுவாருங்கிற ஒரு அச்சம் ஒரு தரப்பில் ஒரிசாட்ட இருக்கும், ஆதரவு இன்னொரு தரப்பில் இருக்கும்.
இருக்கு. ம். ம்.
இன்னும் அந்த பொசிஷனே வரல, இன்னும் அந்த கொஸ்டினே வரல.
ஓகே.
Biju Janata Dal Naveen Patnaik is very much in power.
Okay.
அவர் வந்து என்ன பார்க்குறாருன்னா, ஒரிசாவை சேர்ந்த ஒருத்தரை நம்பர் டூவாக வச்சுருந்தா
ம். இந்த பேச்சு வந்திருக்காது.
இவர் சந்திரபாபு நாயுடு என்டிஆரை கவிழ்த்த மாதிரி, பாஸ்கர் ராவ் கவிழ்த்தன மாதிரி அவர் கழுக்க முயற்சி பண்ண வரவங்கிறதுக்காக சேஃபர் சைடு வி கே பாண்டியனை வச்சுருக்கிறாரு.
ஓகே. ம். ஓ. ஓ ஓகே. அவரோட மாநிலத்தை சேர்ந்தவரை வச்சு அவருக்கு பாதிப்புன்றதுக்காக இப்படி மாத்தி யோசிச்சிருக்காரு.
நல்லா யோசிச்சிருக்காரு.
ஆ. ஆ.
வி கே பாண்டியனால் நவீன் பட்நாயக்கை கவிழ்க்க முடியாது. நவீன் நவீன் பட்நாயக்கோட ஒரு ஒரு ஆதரவில் சப்போர்ட்டில் வி கே பாண்டியன் ஒரு பெரிய தலைவராக இருக்கிறார் அங்கே.
ம். ஓகே.
நாளைக்கு நவீன் பட்நாயக்கு பிறகு அங்கே ஒரு பிரச்சனைகள் வரும்.
ஆமா.
அப்போ பிஜேபி அங்கே என்ன பார்க்குறாங்க, அங்கே ஜாஸ்தி இருக்கிறது ஒரிய மொழிக்காரங்க தான்.
ம்.
அப்போ அங்கே ஒரிசா மக்கள் ஒரிய மொழி பேசக்கூடியவங்க, அவங்கள மையமாக வச்சு அந்த அரசியலை பண்ணுறாங்க.
ம். ஓகே.
சீமானும் நவீன் பட்நாயக்கும் தான் ஒரு கொஸ்டினை கேட்டவங்க.
ம்.
பாராளுமன்ற கட்டடத்தில் சமஸ்கிருதம் இருக்குது, ஏன் ஒரியா இல்லை ஏன் தமிழ் இல்லைன்னு இவர் கேட்டார்.
இல்ல, தமிழ் இல்ல. ஓகே. இவரும் அதை கேட்டிருக்காரு, அவரும் அதை கேட்டிருக்காங்க.
அவர் ஒரியான்னு கேட்டார். அப்போ ஒரியா இல்லைன்னு கேட்டு சான்ஸ்கிரிட்டை மோடி இது பண்ணுறதுல வெஸ்ட் பெங்கால்லலாம் சான்ஸ்கிரிட்டை வைக்கிறதுல மோடிக்கு பெரிய லாபங்கள் இருக்குது அரசியல் ரீதியாக.
ஓகே. ஓகே.
ஸோ அதை மோடி ஒரிசாவிலையும் கொஞ்சம் இருக்குது.
ம்.
அதை மோடி சொல்லும்போது அப்போ அவங்க வந்து ஒரியா மக்கள் மத்தியில் ஆதரவை பெறதுக்காக இவர் வி கே பாண்டியனை ஒரு கருவியாக வச்சு யூஸ் பண்ணி ஒரு அரசியலை பண்ணுறாங்க.
ம். கருவியா யூஸ் பண்ணிக்கிறாரு.
இதில் வந்து நேஷ்னல் பார்ட்டி இதை பண்ணலாமாங்கிற ஒரு கேள்வியும் எழத்தான் தெரியுது.
ம். ம்.
Modi is a politician, he is in politics.
Okay. அதனால அவர் அந்த கருத்தை.
இதில் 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 வந்து ஆதரவு வளையம் அவருக்கு ஒரியா மொழி பேசுகிற மத்தியில் கூடுன்னு மோடி பேசுகிறார்.
Okay sir. Sir, இப்போ நீங்க சொன்னது மாதிரி நவீன் பட்நாயக் அவர்களும் சீமான் அவர்களும் சொன்னது ஒரே கருத்து தான் இல்லையா?
ஆமாம்,
அதே மாதிரி தான் நான் சீமான் சொல்றது வந்து அந்தந்த தாய்மொழியில தான் அந்தந்த மொழி தான் வந்து அந்த மாநிலத்தோடைய ஆளும் மொழியா இருக்கணும், அதாவது சட்டமன்றத்துல ஒரியா இருக்கணும், இங்க தமிழ் இருக்கணும்ன்ற மாதிரி இந்த கருத்துக்கள் ஒண்ணா இருக்கு. இப்போ அண்ணாமலை ஏன் அதை இப்போ அண்ணாமலை இங்க வந்து போட்டியிடுறாரு, அவர் ஒரு தமிழன் தான். இப்போ முதலமைச்சர் சொன்ன கருத்துக்கு ஏன் அண்ணாமலை அவ்வளோ ஒரு கண்டனம் தெரிவிக்கணும்?
அவர் மோடியை டிஃபெண்ட் பண்ணி மோடி அதில் பேசுனதோட நுணுக்கங்களை பேசி கிளியர் பண்ணி மேக்ரோ மேக்ரோவாக போகிறத இதில் மைக்ரோவாக இவ்வளோ இவ்வளோ இது நுணுக்கங்கள் இருக்குது, நீங்கள் பொத்தாம் பொதுவாக பேசாதீங்கன்னு கிளியர் பண்ண வேண்டியது அவருக்கு கடமை.
பிஜேபின்றதுனால சொல்றாரோ, இல்ல பிஜேபின்றனால அப்படியே சப்போர்ட் பண்ணி பேசுறாரோ?
அவர் கட்சி, அந்த கட்சி தலைவர் தானே, அவரோட பணி அது தானே.
இல்ல, இப்ப இனவெறின்னு சீமான் சொல்லும் போது அது இனவெறியா ஆகிறது. இப்ப அவங்க சொல்லும் போது பரவாயில்ல, இதுல என்ன இருக்குன்ற கருத்து தானே சார் முன்வைக்கப்படுது.
நீங்கள் சொல்ல சொல்லக்கூடிய இதுக்கு நான் விளக்கத்தை கொடுத்தேன்.
ம்.
அதில் மோடி பேசின அந்த வார்த்தைகளில் வந்து என்ன இது இருக்குங்கிறத அண்ணாமலை தன்னோட தெளிவான அறிக்கை மூலமாக அதை தெளிவுபடுத்தியிருக்கிறார்.
சார், இன்னைக்கு நம்ம நிகழ்ச்சியில கலந்துகிட்டு நிறைய கருத்துக்களை மக்களுக்காக பகிர்ந்துக்கிட்டீங்க. நன்றி சார்.
நன்றி ராதிகா.